தொண்ணூறாவது பிறந்த நாளிலே பாராட்டு பெறுகின்ற அருமை அண்ணன் கலைஞானம் அவர்களே, துணைவியார் அவர்களே, அற்புதமாக இந்த விழாவை ஏற்பாடு செய்த இயக்குனர் இமயம் பாரதிராஜா அவர்களே, முதல் படத்திலே ஹீரோவாக அறிமுகப்படுத்திய ஒரு மகத்தான மனிதனை கௌரவிக்க வந்திருக்கின்ற சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்களே, திரையுலகத்தைச் சேர்ந்த அனைத்து பெரியவர்களே, ஊடக நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நேரமெல்லாம் எடுத்துக்க மாட்டேன், பயந்துடாதீங்க. மதுரை பக்கத்தில் உசிலம்பட்டி, உசிலம்பட்டி பக்கத்தில் எடுமலைன்னு ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்தில் பிறந்தவர் அவர். ரெண்டாம் கிளாஸ் தான் படிச்சிருக்கிறாரு. மண்டைக்குள்ளே ஆயிரம் கதை வச்சுருக்கிறாரு. ரெண்டாம் கிளாஸ் தான் படிச்சிருக்கிறார். அப்பா வந்து பஞ்சாயத்து போர்டில் ஒரு கிளார்க்காக வேலை பார்த்தவர். அஞ்சு குழந்தைங்க, மூணு ஆண்கள், ரெண்டு பெண்கள். அப்பா வந்து ஒரு இந்த சிங்கப்பல் அது ஏதோ இன் இன்ஃபெக்ஷன் ஆகி போய் சரியாக கவனிக்காம விட்டு முப்பத்தி மூணு வயசில் அப்பா இறந்துட்டார். அந்த காலத்தில் ஒரு அறுபது வருஷத்துக்கு முன்னாடிலாம் விதவையான பெண்கள் வெளியில் போய் வேலைக்கு போக மாட்டாங்க. அதனால் வீட்டுக்குள்ளே இருந்துட்டு இவங்க தாயார் வெள்ளை புடவை கட்டிட்டு இட்லி இட்லி சுட்டு கொடுப்பாங்க. கலைஞான அண்ணனும் தங்கச்சி வீதி வீதியாக போய் இட்லி விற்பாங்க. வீதி வீதியாக இட்லி விற்றுட்டு அன்னைக்கு இட்லி மிச்சமாகி போனால் அன்னைக்கு ராத்திரி சாப்பாடு அந்த பழைய இட்லி. அப்படி வாழ்ந்தவர். ஆறு வயசில் முத முதல்ல ஊமை படம் பார்க்குறாரு. எட்டு வயசில் டூரிங் டாக்கீஸில் ஒன்றே காலம், நான் பார்த்த காலத்தில் மூணுன்னா வந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு ஐம்பதில் சினிமா தியேட்டரில் பர்மனன்ட் தியேட்டரில் மூணு அணா தர டிக்கெட்டு. இவர் காலத்தில் ஒன்றே கால் அணா. ஒன்றே கால் அணா அம்மா வந்து வச்சுருந்த திருடி திருடிட்டு போய் அம்மாவுடைய பணத்தை ரெண்டு அணாவை திருடிட்டு போய் ஒன்றே கால் அண்ணாவுக்கு டிக்கெட்டை வாங்கிட்டு மிச்ச முக்கால் அண்ணாவுக்கு முறுக்கு வாங்கி சாப்பிட்டு படம் பார்த்து வந்திருக்கிறாரு. மறுநாள் என்ன மரியாதையுமா தொடப்ப கட்டை தொடப்பில் பிச்சு எடுத்து அந்த ரெண்டு அணா சம்பாதிச்சு வீட்டுக்கு போடா போடான்னு நாய் துரத்தி விட்டாங்க. போய் வீட்டுக்கு போக முடியாத முடிவு பண்ணி எந்த தியேட்டர் டூரிங் டாக்ஸில் பார்த்தா அந்த முதலாளிகிட்ட போய் இனிமேல் வீட்டுக்கு போக முடியாது, எனக்கு எதாவது வேலை கொடுங்கன்னா, நீ என்ன கலெக்டர் உத்தியோகம் படிச்சிருக்க நீ பைத்தியக்காரன்னா. அப்போ அவன் சரி தியேட்டரில் முறுக்கு விற்கிறியா அப்படின்னா, சரிங்க முறுக்கு விற்கிறேன்னு சொல்லிட்டு கிராமத்தை பார்த்துக்க நடுவில் ஒரு சின்ன தடுப்பு இருக்குது. இந்த பக்கம் லேடிஸுக்கு வந்துருப்பாங்க, இந்த பக்கம் ஆம்பளைக்கு வந்துருப்பாங்க. நடுவில் முறுக்கு விற்கிற வேலை. எங்கள் காலத்தில் வந்து அதாவது ஒரு படத்தில் வந்து சிங்கிள் ப்ரொஜெக்டர் இருக்கும். ஒரு ரீல் முடிஞ்சோடனே தாய்க்கு பின் தாரம் எம்ஜிஆர் பான்மதி தாய்க்கு பின் தாரம் ஒன்று டக்குன்னு கட் பண்ணால் அடுத்த ரீல் வரும்போது மலைக்கள்ளன் அப்படி படம் போட்டே இருப்பாங்க, ஸ்லைடு போடுவாங்க. அந்த கேப்பில் இவர் முறுக்கு விற்பார். அப்படி விற்று விற்று ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் படம் இந்த மனுஷன் பத்தொம்பது வயசுக்குள்ளே பார்த்துருக்கிறார். ஆயிரம் படம் பார்த்து பத்தொம்பது வயசில் த தமிழ்நாட்டு பெரிய ஹீரோ ஆகணும்னு மெட்ராஸ் வராரு. மெட்ராஸ் வந்து படிப்பில்லாத ஒரு மனிதன். முப்பது ஹலோ கொஞ்சம் அப்புறம் பேசுங்களாப்பா, ஹலோ அப்புறம் பேசுங்க.
முப்பது சினிமா படம் இவர் கதை எடுத்திருக்காங்க. முப்பது சினிமா படம் இவர் கதை எடுத்திருக்காங்க. பாலச்சந்தர், மணிரத்னம் உள்பட, பாரதிராஜா உள்பட, பாக்யராஜ் உள்பட பல டாப் டைரக்டருக்கு நூறு படங்களுக்கு கதை டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாரு. பதினாறு படங்கள் எடுத்திருக்கிறாரு. ரெண்டு படம் டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. இது நம்மால் படத்தில் ஒரு ஐயர் வருஷத்தை பின்னி எடுத்துட்டாரு. ஆனால் ஆனால் இன்னும் வாடகை வீட்டில் குடியிருக்கிறார். அமைச்சர்கள், மரியாதைக்குரிய அமைச்சர் வந்திருக்கிறாங்க. நாங்கள் பிச்சை எடுக்கலை. இவ்வளவு மகத்தான கலைஞன் இன்னும் வாடகை வீட்டில் குடியிருக்கிறான். அதற்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று மன்றாடி அன்போடு அமைச்சர்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன். ரஜினிகாந்த் ஹீரோ போட ஆரம்பித்து தேவர் சார்கிட்ட எப்படி சண்டை போட்டாருங்கிற சொல்றதுக்கு முன்னாடி இந்த தலைமுறைக்கு சாண்டோ சின்ன தேவர் யாருன்னு தெரியாது. சினிமாவில் எனக்கு நிறைய அண்ணன்மார்கள் உண்டு. அதை நான் மரியாதைக்கு ரெண்டு அண்ணன்மார். ஒன்று சாண்டோ சின்னப்ப தேவர் என்ற தேவர் அண்ணன், ரெண்டாவது கலைஞானம் அண்ணன். தேவர் அண்ணன் யாருன்னு தெரிஞ்சுக்கணும், வரலாறு தெரிந்து கொள்ள வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் கோயம்புத்தூரில் ராமநாதபுரம் பேட்டில் கோதாப்பட்டின்னா தேகப்பச்சி சாலை கோதாப்பட்டி நடத்திட்டு இருக்காரு சாண்டோ சின்னப்ப தேவர். சென்ட்ரல் ஸ்டுடியோவில் எம்ஜிஆர் மாத சம்பளத்தில் இருக்கிறார். நல்ல இந்த கிரேட் எம்ஜிஆர், நாட்டை ஆண்ட புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மாத சம்பளத்துக்கு வேலை பார்த்துட்டு இருக்கிறார். அவர் கோதாப்பட்டிக்கு போனால் கருந்தே உடம்புல ஒருத்தன் இப்படி பிரமா பண்ணுறானேன்னு இவர் சக்கச்சேவன் இருப்பார். அவர் கரையேன்னு ஒரு ஆள், பட் பாடி பில்டர் ஆஞ்சநேயரமாக இருப்பார். அந்த கோதாப்பட்டியில் நட்பு ஏற்படுது. ஏற்பட்டோன்னா படங்கள் வந்து ஸ்டன் படங்களை நீ தேவர் கண்டிப்பாக பேசணும், இவருக்கு கட்டாயப்படுத்தி ஸ்டன் படங்களை வேஷமாக்கி கொடுக்குறாரு. இப்படி மாத சம்பளத்தில் எம்ஜிஆர் இருக்கும்போது ஒரு நாள் காலையில் சத்தியபாமா என்ற கிரேட் லேடி, மகத்தான தாயார், பத்து மணிக்கு வீட்டு வா ஒன்று கொடுத்தனோம். வாடகை வீட்டில் எம்ஜிஆர் அம்மா வாசல் நின்றுட்டுருக்குறாங்க. சின்னத்தேவர் கிராஸ் பண்ணி போகிறாரு. என்னம்மா வாசல் நிற்கிறீங்க? இல்லை மாச சம்பளம் வாங்கிட்டு வரேன்னு ராமச்சந்திரன் போனால் மணி பத்து பதினொன்று ஆகுது, சம்பளம் வந்தால் தானே நான் போய் கடையில் போய் மளிகை சாமான் வாங்கி மதியம் சமைக்க முடியும், இல்லை ஒன்றும் புரியல அப்படின்னாங்க. இருமா வர்றேன்ட்டு சின்னத்தேவர் அவர்கள் அந்த காலத்தில் இந்த ரிசர்வ் போலீஸ் பார்த்துக்கிட்டா ஒரு காக்கி டிராயர் போட்டுப்பாங்க, அப்படி அந்த விரைச்சிட்டு இருக்கும். அதாவது ரிசர்வ் போலீஸ் இரும்பு திருப்பி வச்சிருப்பானுங்க, காக்கி டிராயர் விரைச்சிட்டு இருக்கும். இந்த பாக்கெட்டில் ஒரு லிட்டர் பிடிக்கும், இந்த பாக்கெட் ஒரு லிட்டர் பிடிக்கும். போய் பக்கத்து வீட்டில் ஒரு பொண்ணுக்கிட்ட, பேச்சிமா ஒரு தாளிச்ச மோர் விடுமா, அதாவது அந்த தாளிச்ச மோர் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு அஞ்சு மூணு நிமிஷம் ஆகல, அந்த கேப்பை திருடி போட்டுக்கிற பாக்கெட்டில், இந்த பாக்கெட்டில் அரிசி, இந்த பாக்கெட்டில் பருப்பு திருடிட்டு இந்த தாளிச்ச மோரை குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்து சத்யபாமானுங்க அந்த மகத்தான பெண்மணிக்கு இந்த பாக்கெட்லேருந்து அரிசியை போட்டார், இந்த பாக்கெட்லேருந்து இதை சரி போட்டார். ப ஒரு மணிக்கு எம்ஜிஆர் வர வீட்டுக்குள்ள சமைக்கிறதுல வாசனை வருது. நான் காசு கொண்டு வரலையே, அம்மா எப்படி சமைச்சாங்க அப்படின்ட்டு என்னம்மா பண்ணேன்னா, ஒன்றும் இல்லைப்பா, சின்னப்பா வந்து காசு கொடுத்தானா. அன்று அந்த அரைப்படி அரிசி கொடுத்ததற்காகத்தான் பதினாறு படங்களில் நடித்து கொடுத்தார் எம்ஜிஆர்.
குசேலன் கிருஷ்ணபுரம் அது மாதிரி பதினாறு படங்களிலே நடிச்சு கொடுத்தார். அங்கே ஒரு சிக்கல் இருக்குது. தாய்க்கு பின் தாரம் வந்து ஊர் பக்கத்தில் ஆளுக்கு பத்து ரூபா, நீ பத்து ரூபா கொடுறா, நீ பத்து ரூபா, ஆளுக்கு பத்தாயிரம் பத்தாயிரம் வாங்கிட்டு ஒரு லட்சம் ரூபா கொண்டு நேராக வாகினிக்கு வராரு நாகரிகா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு வாக்கில் வந்து நாகரிகா காலில் வந்து, சாமி எங்கிட்ட ஒரு லட்சம் ரூபா பணம் இருக்குது, படம் முடிக்க வரைக்கும் நீ அஞ்சு பைசா கேட்கக்கூடாது, ஃபிலிம் செலவு ஷூட்டிங் செலவு சகலமாக நீ தான் பார்த்துக்கணும், நான் பார்த்தா ஒரு லட்சம் ரூபா கொடுத்துட்டேன், எனக்கு கேட்கக்கூடாது. காலில் விழுந்து அந்த ஒரு லட்சம் ரூபா பணத்தை கொடுத்துட்டு தாய்க்கு பின் தாரம் படத்தை எடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுலேயே வெளியிடுறாரு. Super hit. நான் அந்த படத்தை மதுரையில் பார்த்தேன். மதுரை தேட்டரில் தாய்க்கு பின் தாரம் படத்தை நான் சின்ன வயசில் பார்த்தேன். நான் படம் முடிஞ்சது. எம்ஜிஆருக்கும் தேவரனுக்கு ஏதோ சின்ன மனஸ்தாபம், அதை இப்போ நம்ம ஓப்பனாக சொல்ல முடியாது. மனஸ்தாபம் வந்த உடனே, என்ன நீ பெரிய உலகத்தில் ஹீரோ, நீ இல்லைன்னா படம் எடுக்க முடியாதா அப்படி இவர் கோச்சிட்டாரு. அவர் போயான்னு கோச்சிட்டு போயிட்டார். எம்ஜிஆர் நேராக போய் சீர்காழியிலே நாடகம் இன்பக்கனமுன்னு நாடகம் போடுறாரு. நாடகத்தில் குண்டுமணி அவர் நடிக்கிறது போக படங்கள் ட்ராமாலையும் சண்டையெல்லாம் போடுவார். குண்டுமணிங்கிறது எம்ஜிஆர் படம் நாலு படங்க வெயிட்டான ஆள். அந்த குண்டுமணியை மேலே தூக்கி சுற்றி கீழே போடும்போது தவறுதலாக கால் முழங்கால் விழுந்து முழங்கால் உடஞ்சி போச்சு. முழங்காலுக்கு உடஞ்சோடனே இந்த காலத்து எந்த காலத்தையுமே எம்ஜிஆர் வா முடிந்து விட்டது, அதோ எம்ஜிஆர் க்ளோஸ் அப்படிங்கிறாங்க. இங்கே என்ன ஆகி போச்சு, நீலமத்தோட எடுக்கிறாரு சின்ன தேவர், நீலமத்தை எடுத்தார், செங்கோட்டை சிங்கம் எடுத்தார், வாழ வைத்த தேவன் எடுத்தார், யானை பாகன் எடுத்தார், எந்த படம் ஓடல. ஒரு நாள் துண்டு எடுத்து தோளில் போட்டு நேராக நாலு போனார். சாமி நான் ஊருக்கு போகிறேன். என்னையா ஒன்றும் சரிப்பட்டு வரல, தொடர்ந்து நஷ்டமாக போயிட்டு இருக்குது, நான் பழையபடி ஊருக்கு போய் ஏதோ தொழில் முடிக்கணும். பைத்தியக்காரன், சாங் ரெக்கார்டிங் பண்ணு, பாட்டு ரெக்கார்டு பண்ணு, பார்த்துக்கலாம் போ அப்படிங்கிறாரு. இவர் வந்து ஏ தியேட்டர் வாகன ஏ தியேட்டரில் சாங் ரெக்கார்டு பண்ணிகிட்டு இருக்கிறாரு சின்ன தேவர். எம்ஜிஆர் என்ன பண்ணார், எம்ஜிஆர் கதை முடிந்ததுன்னு சொன்னால் முடியவில்லை சொல்லுங்க. ஆறு மாதம் அந்த காரை ரெடி பண்ணி அதே வாகி ஸ்டுடியோவுக்கு வந்து, வாகி ஸ்டுடியோனா பழைய காலத்து படம் பார்த்துருப்பீங்க, ரெண்டு வெள்ளை மாடு சண்டை போடுற மாதிரி சீன் வரும் படங்களில். அந்த வெள்ளை மாடு முட்டி இருக்கிற மாதிரி அந்த கார்டன் நின்று அதே குண்டுமணியை தூக்கி தோளில் வச்சு இந்த பிரஸ்காரங்க அந்த பிரஸ்காரன் கூப்பிட்டு எம்ஜிஆர் சாகவில்லை வந்து விட்டான் திரும்ப அப்படின்னு சொல்லி நூறு படம் எடுத்துகிட்டே இருக்காங்க. எடுத்துகிட்டு இருக்கும்போது செய்தி வந்து சின்னத்தாருக்கு போகுது. நேராக அங்கேருந்து வந்தார். எம்ஜிஆரை வந்து ஆண்டவனே கூப்பிடுவார். என்ன ஆண்டவனே பண்ணுறீங்க அப்படின்னாரு. இல்லை எம்ஜிஆர் கதை முடிஞ்சுன்னு சொன்னாங்க, ஆறு மாதம் தயாராகி அதே குண்டுமணி தோள் தூக்கி வச்சு இப்போ ஃபோட்டோ எடுத்துக்க பார்த்தீங்களா அப்படின்னாரு. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நான் சாங் ரெக்கார்டு பண்ணிருக்கேன், பார்க்கல கேட்கலாமா வாங்க. பாட்டு கேட்டார். பாட்டு நல்லா இருக்குங்களே அப்படின்னா, ஆமாம், யாருங்க ஹீரோ நடிக்கிறாங்க? எனக்கு எவன் இருக்கான் ஹீரோ, எனக்கு எவன் நடிச்சு கொடுப்பான், அது ஏதோ கன்னடத்துக்கான எவன் போட்டுருக்க அப்படின்னா, ஏண்ணே நான் இல்லையாண்ணே அப்படின்னா கட்டி பிடிச்சி அழுந்தா ரெண்டு பேரும். கட்டி பிடிச்சி அழுதுட்டு பதினாறு படம் தொடர்ந்து பதினாறு படம் அந்த நட்பு கடையாக வாழ்ந்தாங்க. அந்த சின்னப்பத்தேவர் இவருக்கு சொல்கிறார் கலைஞானங்கிட்ட, டே kalaignanam, நீ காசு பணம் ஒன்றுமே பண்ணிக்கல, நீ ஏதோ ஒரு படம் எடு, நான் ஃபைனான்ஸ் பண்ணுறேன் அப்படின்னாரு. இவர் ஆறு புஷ்பங்கள் அதுக்கு முன்னாடி ஒரு படம் எடுத்து ரஜினி சாரை பார்த்தா அது பழக்கமாக இருக்கார்.
இவருக்கு மைண்டில் ரஜினி வச்சு படம் பண்ண படம் பண்ண உள்ள ஒரு பெல் அடிச்சுட்டே இருந்திருக்குது. சரி என்ன பண்ணார், முதல்ல கதையை ரெடி பண்ணிக்கோ, ஹீரோ ரெடி பண்ணிட்டு வா, நானும் ஃபைனான்ஸ் பண்ணுறேன்ட்டார். நேராக பார்த்தாரு, ரஜினி சாரை மைண்டில் வச்சுட்டாரு. ராயப்பேட்டாவில் ஒரு ரெக்கார்டிங் தியேட்டருக்கு அது பக்கத்தில் ரஜினி குடியிருக்கிறார். அந்த வீட்டுக்கு போய் நடராஜ் இருக்கிறார். நடராஜ் கூடமாக நடிக்கிற ஆள், அவர் கூட இருக்கிறாரு. அன்புள்ள ரஜினிகாந்த் டைரக்ட் பண்ணுவார் நடராஜ். அந்த நடராஜ் கூட இருக்கார். போனோடனே, தம்பி ஒரு கதை கொண்டு வந்திருக்கிறேன், நீ கதையை கேட்டு பாருங்கண்ணே. கதை கேட்டுக்கானே பிரமாதமாக என்ன, நீங்கள் தான் ஹீரோண்ணா. என்னென்ன காமெடி பண்ணுறீங்களா அண்ணா? இல்லை இல்லை சத்தியமாக நீங்கள் தான் ஹீரோண்ணா. நான் ஹீரோவா? என்ன சொல்கிறீங்கண்ணா? நீங்கள் நிச்சயமாக நீங்கள் தான் ஹீரோண்ணா. சம்பளம்னா சம்பளம் நீங்கள் நடராஜ்கிட்ட பேசுங்க அப்படின்னா. அந்த ஆறு புஷ்பங்களுக்கு வெறும் ஏழாயிரம் ரூபா சம்பளம். இப்போ பிக்கப் ஆகிட்டு வர பரபர பரபரப்புன்னு வந்துட்டு இருக்கிறாரு. இப்போ நடராஜ் கூப்பிட்டாரு, அண்ணா அவர் ரொம்ப பரபரப்பாக வந்துட்டு இருக்கிறாரு, நீங்கள் அந்த ஆறு புஷ்பங்கள் சம்பளமே கொடுக்கக்கூடாது, நீங்கள் எதுக்கு பார்த்துக்குங்க அப்படி சொன்னோடனே தடாருன்னு ஐம்பதாயிரம் ரூபா சம்பளம். ஆரம்பிக்கவே இல்லை படம், ஹீரோ படம் ஐம்பதாயிரம் பணம் கொடுக்குறேன், ஐயாயிரம் ரூபா அட்வான்ஸு ரெண்டு நாள் தரேன்ட்டார். இல்லை வீராப்பு தான், வெட்டு வீராப்பு தான், கோமனை வெறும் கோமனை வச்சிருக்கிறாள். நான் ரெண்டு நாள் ஐயாயிரம் தரேன்ட்டார். போய் பார்த்தா எங்கேயும் பெரட்ட முடியல, நம்ப மாட்டேங்க. இதோ அந்த அம்மா நீலப்படம் கட்டிருக்காங்களே, அந்த அம்மா கழுத்தில் மஞ்சள் கயிறை போட்டு விட்டு இந்த தாலி தங்கைக்கு எடுத்து விற்று நாலாயிரத்தி ஐநூறு ரெடி பண்ணி ஒரு ஆள் கிடைக்காம வெங்கட்ராமையர்கிட்ட முந்நூறு வாங்கி ஐயாயிரம் ரூபாய் இந்த ரஜினிக்கு, இந்த கிரேட்ஸ் ரஜினிக்கு ஐயாயிரம் ரூபாய் கிடைக்கல, எங்கேயும் கிடைக்கல. பொண்டாட்டி தாலியை மஞ்சள் கயித்தை போட்டு விட்டு தாலியை வைத்து இந்த மனிதன் நாலாயிரத்தி எழுநூறுவா, அதுக்கு ஒரு தாலி அதிகமாக போகல. இன்னொரு வெங்கட்ராமையர் மூவாயிரம் கொடுத்தார், அதை வாங்கி சேர்த்து ஐயாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்தார். அப்புறம் ரஜினி வந்து உயர கொடுத்து நடிக்கிறார். மேட்டுப்பாளையம் போய் ஷூட் பண்ணாங்க. ஒரு பாறை நூறு அடி உயர பாறை, எவனுமே ஏற முடியாது. ப்ரொடக்ஷன் மேனேஜர் போய் ப்ரொடக்ஷன் மேனேஜர் கேள்வி இழுந்து விழுந்துட்டானாமா, சாகு நல்ல வேலை. அது மேலே இந்த மனிதன் உயர கொடுத்துட்டு மேலே போய் நின்று வேகாத வெயில் நடிக்கிறான். நடித்து வந்தாச்சு, படம் ரெடி ஆயிடுச்சு. இதோ தானு போயிட்டு அது உட்காந்துருக்காரு. நான் சொல்லக்கூடாது இந்த மனுஷன், இல்லை நீயே சொல்லிட்டு எப்படியா? இந்த மனிதன் வெளி அட்வான்ஸ் கொடுத்தாச்சு, ரஜினி ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, ஐம்பதாயிரம் ஐயா அட்வான்ஸ் கொடுத்தாரு. நேராக சின்னத்தார் வீட்டுக்கு போகிறாரு. அது சொன்னால கதையை சொல்லி ஹீரோ ஃபிக்ஸ் பண்ணிட்டுவான்னு. நான் கதையை சொல்லிட்டேன்னா ஹீரோ ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். யாருக்கு ஹீரோ? ரஜினி. லூசாடா நீங்கள், மடப்பையில. அட ஃபைனான்ஸ் எப்பறம் வந்து பண்ணுமா? புது போது ஃபைனான்ஸ் பண்ண மாட்டாங்களா? நீ அண்ணா நான் அட்வான்ஸ் கொடுத்தாச்சு, ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். அட்வான்ஸ் கொடுத்து இல்லை, அது ஒரு வில்லன் வேஷம் இல்லை, அது ரஜினி போட்டுரு. அந்த ஜெய்சங்கரையும் இல்லாட்டா ரவிச்சந்திரன் ரெண்டு பேர் ஹீரோ யாராவது போட்டுட்டு அந்த வில்லன் வேஷம் ரஜினியை கொடுத்து அந்த சம்பளம் அப்படியே வச்சுக்கலாண்ணா. இல்லைண்ணா நான் சொன்ன வாக்கு தவற மாட்டேன், என் மூஞ்சிலே முழிக்காத.
நான் கலைஞானம் பாதம் தொட்டு வணங்குறேன். அந்த தைரியம் எவனுக்குமே வராது. பாதம் தொட்டு வணங்குறேன். பொண்டாடி தாலி அடமானம் வச்சு அட்வான்ஸ் கொடுத்துவேன். அண்ணா நான் வாக்கு கொடுத்துட்டே முடியாது, என் மூஞ்சி முடிக்காத நாயை போடா வெளியன்ட்டார் தேவர். போயிட்டார். போனால் உடந்தைய மணால்னு ஒருத்தர். அப்போ தான் ஆயிரம் அந்த ஆறு புஷ்பங்களை படம் ஓடிட்டு இருக்குது. தியேட்டருக்கு போய் இந்த மனுஷன் படம் பார்க்குறான். உடந்தை மணால்னு அந்த படத்தை டி டிஸ்ட்ரிபியூட்டர் படம் பார்த்து ஆறு புஷ்பம் அண்ணா உங்கள் கதை பிச்சுட்டு போகுதுண்ணா, லே பண்ண ஒரு படம் எடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கிறேன், ரஜினி சார் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், அதை ரொம்ப சந்தோஷம் ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு அவர் வடார்காடு தென்னார்காடு செங்கல்பட்டுன்னு என்எஸ்சின்னு பேர் அந்த ஏரியாவுக்கு பத்தாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் உடந்தைய மணால் கொடுத்துட்டாரு. ரெண்டாவது வந்து the great Raj காதர்னு பேர். நீங்கள் ராஜ்கரன் சொல்கிறீங்க, ராஜ்கரன் ஒரிஜினல் பேர் காதர். ராஜ்கரன் வந்து திருச்சிக்கும் பெங்களூருக்கும் அவரு பத்தாயிரம் கொடுத்து அட்வான்ஸ் கொடுத்துட்டாரு. அப்புறம் ஐயாயிரம் ரூபாய்க்கு மெட்ராஸ் கொடுத்து வாங்கினா அந்த மனுஷங்கிட்ட the great டானு வந்து அந்த ஐயாயிரத்துக்கு பதிலாக இன்னொரு ஐயாயிரம் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து இவர் வாங்கிட்டார். வாங்கிட்டு படம் முடியுது. முடியும் போய் இன்னும் சிக்கல் வருது. ரீ ரெக்கார்டிங் பண்ணோம். இளையராஜா கிட்ட போகிறாரு. அசிஸ்டன்ட் கூப்பிட்டு எத்தனை நாள் அந்த ரீ ரெக்கார்டிங் அப்படின்னாரு. ஆனால் ஒரு நாலு நாள் ஆகுங்கண்ணா. என்னையா வம்பா இருக்குது, என்கிட்ட மூணு நாளைக்கு தான் காசு இருக்குது. இல்லை இல்லை பிரம்மா ராஜாட்ட போச்சுன்னா வேறு படி ராஜாட்ட போய், ராஜா நீ மூணு நாள் ரீ ரெக்கார்டிங் முடிக்கணும், நாலாவது நாளைக்கு எனக்கு காசு இல்லைண்ணா. என்ன பைத்தியரமாய் பேசுகிறீங்க, படம் பிரமாதம் வரும்ண்ணே, ரெண்டே நாள் ரீ ரெக்கார்டிங் முடிக்க முடியும் என்னால், ரெண்டு நாள் என்ன முடிக்க முடியும், ஆனால் இது பிரமாதமான படம், நீ பேசாமல் இருங்கண்ணா. அட பைத்தியக்காரா, மூணு நாளைக்கு மேலே என்கிட்ட கையில் காசு இல்லைண்ணா. என் சம்பளத்திலே பிடித்துக்கொள், என் சம்பளத்தை பிடித்துக்கொள் என்று அந்த சம்பளத்தை விட்டு கொடுத்து நானும் ரெக்கார்டிங் பண்ணி முடிஞ்ச உடனே உழைச்சவன் வயிற்றில் அடிக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த இளையராஜாவுக்கும் ஃபுல்லாக செட்டில்மெண்ட் பண்ணி அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாரு. ரிலீஸ் பண்ணால் இந்த ஆள் முதல் துறையாக வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். உங்களுக்கு தெரியாது, முதல்ல முதல்ல ஒரு ஒரு சாதாரண பையன் கண்டக்டராக அந்த ஒரு பையன் வந்து சூப்பர் ஸ்டார்னு கட் அவுட் வைக்கும்போது அவன் எப்படி நின்றுருப்பான் நினச்சி பாருங்க. சிவாஜி கணேசன் இந்த பக்கம், உலகப்போர் சிவாஜி இந்த பக்கம், எம்ஜிஆர் நாட்டாண்டு எம்ஜிஆர் ரெண்டு பேரும் உச்சத்தில் இருக்கிறாங்க. ஒரு சின்ன பையனுக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இந்த மனுஷன் என்ன கட்ஸ் இருக்கணும், கட் அவுட் வைக்கிறான், நடுக்கிறான் ரஜினி. ஐயோ என்னையா அப்படி பண்ணுறீங்க, ஐயோ வேண்டாம் ஐயா, அவங்களே கோச்சு போகிறாங்க. அப்புறம் மறுநாள் வந்து சூப்பர் ஸ்டாருக்கு இன்னொரு டைட்டில் போடுறாரு. இவன் ஒன்றுமே படம் பண்ணி விட்டாங்க. அதுக்கப்புறம் போய் ராஜகுமார் தியேட்டரில் படம் பார்க்குறாங்க. ரஜினி இன்டர்வலுக்கு உள்ளே போகிறாரு. படம் பிச்சுட்டு போயிட்டு இருக்குது. படம் முடியும் போது சின்ன பத்தார் வீட்டில் கார் வருது. யாருக்கு? கலைஞானத்துக்கு. ஓ இன்னைக்கு பிச்சிட போகிறாரு, கொன்னிட போகிறாரு, மூதேவி மூஞ்சில பிடிக்காத தோட்டத்தினாருன்னு சொல்லிட்டு நடுங்கிட்டே போய் நிற்கிறாரு இப்படி தேவர் முன்னாடி. டே கலைஞானம், உன் படம் பார்த்தேன்டா, நீ ஜெயிச்சடா. டேய் சத்தியமாக ஒன்று சொல்கிறேன், நீ சத்தியமாக தோற்று போவேன், வீணாக போவேன், என் காலில் வந்து ஒன்று கெஞ்சுவேன், உன் கடன்லாம் அடைச்சிட்டு என் கூட வச்சுக்கலாம்னு நினச்சேன். அந்த முருகன் உன்னை ஹீரோ ஆக்கிட்டான்டா, நீ ஜெயிச்சடா, நான் தோற்று போயிட்டேன்டா. கலைஞானம், இந்த ரஜினியை போட வேண்டாம் நான் தான்டா சொன்னேன், இப்போ நானே சொல்கிறேன், ரஜினியை வச்சு ரெண்டு படத்தை காய்ச்சிட்டு வாங்கி கொடு.
ஆடா கேளுங்கப்பா, கதை கேளு, கை தட்டு, அப்போ தான் கை தட்டு கோமாளிகள். இந்த ரஜினியை நான் தாண்டா போட மாட்டேன்னு சொன்னேன், இப்போ நானே சொல்கிறேன், ரெண்டு படத்துக்கு ரஜினி புக் பண்ணி தேடாக்கண்ணா. அப்புறம் இந்த கலைஞானம் போய் ரெண்டு படத்துக்கு புக் பண்ணி கொடுத்து தாய் மீது சத்தியம், அப்புறம் அடுத்து அன்னையோட ஆலயம், ரங்கான்னு பல படங்கள் படித்தார். இன்று ரஜினி வந்து இமயமலை கொடி வச்சிருக்காரு. இமயமலை கொடி நாட்டிக்கிறார் ரஜினி. ரஜினி கொடி இங்கே இல்லை, இமயம் உச்சியில் இருக்குது. அந்த மனிதன் அந்த முதல் படத்திலே தனக்கு வாழ்வு கொடுத்த, அடையாளம் கொடுத்த இந்த மகத்தான மனிதனை கொண்டாட வேண்டும் என்று வந்திருக்கின்றான். அவனுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.